நீங்கள் கோவமாக இருக்கும்போதோ இல்லை இரிட்டேட்டடாக இருக்கும்போதோ குழந்தையை கண்டிக்க நேரும் பொழுது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். வேற காரணத்தினால நீங்கள் கோவமாக இருக்கீங்கன்னா அந்த கோவத்தை மொத்தமாக நீங்கள் குழந்தை மேலே காமிச்சிருவீங்க. இல்லை குழந்தை ஒரு விஷயம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பயங்கர கோவம் வருது, இரிட்டேஷன் ஆகுது அப்படின்னா அப்பயும் அந்த கோவத்தை ஃபுல்லாக குழந்தை மேலே காமிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எமோஷனலாக கோவமாக கத்தணும்னு நினைக்கிற ஸ்டேஜில் ஒரு செகண்ட் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், நியாயப்படி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்க. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எடுத்தோடனே இதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியலனாலும் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். ஸோ எதுக்கு கோவப்படுறது, எதுக்கு கோவப்படக்கூடாது, எதுக்கு எப்படி கண்டிக்கிறது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு தான் டிப் நம்பர் 2. ரெண்டாவது டிப்ஸு, குழந்தைய நீங்கள் இவ்வளோ நாளாக அவங்களுடைய பிஹேவியரெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் சின்ன தப்பாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் பெரிய தப்பாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் டேஞ்சரஸான தப்பாக இருக்கும். நீங்களும் குழந்தை கூட வேற யாராவது இருக்காங்க, உங்கள் பார்ட்னரோ இல்லை குழந்தையுடைய பாட்டியோ இவங்களா இருக்காங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து குழந்தை என்னென்ன தப்பு பண்ணால் எந்த மாதிரி கண்டிக்கணும் அப்படிங்கிறத உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. இது ரொம்ப உங்களுக்கு ஃபார்மலாக தோணலாம், ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் கிளியர் கட் ஐடியா இருந்தால் மட்டும்தான் உங்களால் குழந்தைய ஒழுங்காக கண்டிக்க முடியும். ஸோ குழந்தை சும்மா ஒரு தண்ணி சிந்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி கண்டிக்கணும், குழந்தை செவுத்துல கிறுக்கிட்டாங்கன்னா எந்த மாதிரி கண்டிக்கணும், குழந்தை ஏதாவது பொருளை தூக்கி கீழே போட்டு உடச்சிட்டாங்க இல்லை ரிப்பீட்டடாக கீழே போட்டு உடச்சாங்கன்னா எந்த மாதிரி கண்டிக்கணும், ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் கத்தி எடுக்கிறாங்க, கத்தி எடுத்துட்டு யார் மேலேயும் நீட்டுறாங்க, இந்த மாதிரி இருந்தால் எப்படி கண்டிக்கணும், இதுக்கெல்லாம் கன்சிஸ்டண்டாக இப்படி தான் நான் பிஹேவ் பண்ண போறேன் அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் செட்டப் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஈவன் நீங்கள் கோவத்தில் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸில் டென்ஷனில் இரிட்டேட்டடாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க.